என்னங்க டயரை ஓட்டிட்டு இருக்கீங்க?
அட ஆமாங்க, நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி நிறைய கேம் விளையாடி இருக்கோம்.
ம், நானும் நைன்டிஸ் கிட்ஸ் தாங்க.
ஓ சூப்பருங்க. இப்ப இருக்க ஜெனரேஷனுக்கு மொபைல்ல தவிர வேற எதுவுமே தெரியல, அதுல மட்டும்தான் கேம் விளையாடுறாங்க.
இது என்னதுங்க?
இது மாதிரி நைன்டிஸ் கிட்ஸ்ல நிறைய விளையாட்டு இருக்குங்க. இதை நீங்க விளையாடி இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
என்னங்க அதுக்குள்ள பம்பர சுத்த வந்துட்டீங்களா?
அட ஆமாங்க, நீங்களும் மைக் ஓரமா வச்சுட்டு வாங்க, சேர்ந்து சுத்தலாம்.
ம், எப்ப பார்த்தாலும் ஃபோன் தானா?
Yes uncle. எங்க அம்மாவே ஃபோனும் கையுமா தான் இருப்பாங்க.
சரியா சரியா போச்சு போங்க.
நீங்களே சொல்லுங்க அங்கிள், அவங்களே ஃபோன் யூஸ் பண்ணும்போது நானும் அவங்கள பார்த்து அதை தானே கத்துப்பேன்.
வாங்க ஏதாச்சும் வெளியே போய் விளையாடலாம்.
நோ அங்கிள், நான் கோகோமெலன் பார்க்க போறேன்.
குட்டி போனையே பார்த்துட்டு இருந்தா கண்ணு தெரியாம போயிடும் பின்னாடி.
அதெல்லாம் எதுவும் ஆகாது அங்கிள், நான் ஜாலியா கோகோமெலன் பார்க்கணும் தானே. அம்மா எனக்கு ஃபோன் தராங்க.